5 நாள் 12 நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்ன கூறிய தீர்க்கதரிசனத்துல 12 நாட்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? இந்தியா பாகிஸ்தான் போர் ஆரம்பமாகிறது, விரைவில் விரைவில் சீக்கிரம் ஆரம்பமாகும். போரே நடக்கணும்னு அமைதியா இருந்தது. இந்தியா 15 நாள் அமைதியா இருந்தது. போரே நடக்க நினைச்சாங்க, ஆரம்பமாக விரைவில். தற்காலிகமானது யார் சொல்ல முடியும்? தொடர்ந்து நாள் தான் நான் நடந்துக்கலாம். இந்த பாகிஸ்தான் அடிக்க, நம்ம அடிக்க, அப்ப பாகிஸ்தான் சப்போர்ட் ஒரு ஆள் வர, நம்ம சப்போர்ட் ஒரு ஆள், அடிச்சு அடிச்சு அடிச்சுட்டு இருப்போம். அது தெரியும், கடவுள் தெரியும். நான் ஆரம்பித்த உலகத்தின் அதிபதி தேவனாய் கர்த்தர் கடவுள் நம்ம அனுமதி கேட்டு ஆரம்பித்த உலகத்தின் அதிபதி. அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. எங்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோ, அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்போ, பாகிஸ்தான் அதிபரோ முடிவு பண்ண, பிரதமர் முடிவு பண்ண முடியாது. முடிவு பண்றது கடவுள். அதான் சொல்றாரு, தற்காலிகமானது எவருக்கும் தெரியும். போற ஆரம்பிக்கல, போற ஆரம்பிக்கல. 12 மணி சொல்றாரு, இந்தியா பாகிஸ்தான் போர் தொடராது, தொடராது, ஷார்ட்டா முடியும்னு சொல்றாரு.